ஐந்தாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு 2 விலங்குகள் பாடத்தின் மதிப்பீட்டு வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடு. பிரிதல் என்பது டேஸ் வகை இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம். இரண்டாவது வினா, டேஸ் ஒரு முட்டையிடும் விலங்கு, வாத்து. மூன்றாவது வினா, அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் டேஸில் பாதுகாக்கப்படுகின்றன, சரணாலயம். நான்காவது வினா, முண்டந்துறை சரணாலயம் டேஸ் மாவட்டத்தில் உள்ளது, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. ஐந்தாவது வினா, நீலச்சங்கத்தின் முக்கிய நோக்கம் விலங்குகளை காப்பாற்றுதல். கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் வினா, நேரடியாக குட்டிகளை ஈனும் விலங்குகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன, குட்டி ஈனும் விலங்குகள். இரண்டாவது, விலங்குகளை டேஸ் அவற்றை அழியும் நிலைக்கு கொண்டு செல்லும், விலங்குகளை வேட்டையாடுதல். மூன்றாவது, கிர் தேசிய பூங்கா டேஸுக்கு பெயர் பெற்றது, ஆசிய சிங்கத்துக்கு பெயர் பெற்றது கிர் தேசிய பூங்கா. நான்காவது வினா, நீலச்சிலுவை சங்கம் என்பது ஒரு டேஸ் நல அமைப்பாகும், விலங்குகளின் நல அமைப்பாகும். ஐந்தாவது வினா, நீலகிரி வரையாடு ஒரு டேஸ் இனமாகும், அழியும் நிலையில் உள்ள இனமாகும். அடுத்ததாக நாம் பார்ப்பது பொருத்துக. கரு கருமுட்டை, குட்டி ஈனும் விலங்கு பூனை, அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் காண்டாமிருகம், முதுமலை யானை, துண்டாதல் பாலிலா இனப்பெருக்கம். சுருக்கமாக விடையளி. முதல் வினா, கருவுறுதல் என்றால் என்ன? ஆண் உயிரணுக்கள் பெண் உயிரணுக்களை சென்றடையும் போது அவை ஒன்றோடு ஒன்று இணைகின்றன. இந்த உயிரணுக்களின் இணைவு கருவுறுதல் எனப்படும். இரண்டாவது வினா, பாலின பெருக்கத்தின் நிலைகள் யாவை? பாலின பெருக்கம் கீழ்காணும் நிலைகளை கொண்டது. கருவுறுதலுக்கு முன், கருவுறுதல், கருவுற்ற பின். அடுத்து மூன்றாவது வினா, பாலிலா இனப்பெருக்கத்தின் பல்வேறு வகைகளை கூறுக. பிளவி பெருக்கம், மொட்டு விடுதல், துண்டாதல், சிதறல்கள் அதாவது ஸ்போர்கள் ஆகியவை பாலிலா இனப்பெருக்கத்தின் பல்வேறு வகைகள் ஆகும். நான்காவது வினா, குட்டியினும் விலங்குகளுக்கும் முட்டையிடும் விலங்குகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை கூறுக. முட்டையிடும் விலங்குகள் கருவின் வளர்ச்சி விலங்கின் உடலுக்கு வெளியே நடைபெறுகிறது. குட்டியினும் விலங்குகள் கருவின் வளர்ச்சி விலங்கின் உடலுக்கு உள்ளே நடைபெறுகிறது. தங்கள் இளம் உயிரிகளை முட்டையிட்டு உருவாக்குகின்றன. இவை நேரடியாக இளம் உயிரிகளை முட்டையிட்டு ஈனுகின்றன.
கருவானது முட்டையின் மஞ்சள் கருவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்கிறது. கருவானது தனது வளர்ச்சிக்கான ஊட்டச்சத்துக்களை தாயிடமிருந்து பெற்றுக்கொள்கிறது. எடுத்துக்காட்டுகள் பூச்சிகள், மீன், நீர்நில வாழ்விகள் மற்றும் பறவைகள். இதற்கான எடுத்துக்காட்டு பூனை, நாய், மனிதர்கள் மற்றும் சிங்கம். ஐந்தாவது வினா, நீலச்சிலுவை சங்கம் குறித்து சிறு குறிப்பு வரைக. நீலச்சிலுவை சங்கம் என்பது இங்கிலாந்து நாட்டில் அமைந்துள்ள விலங்குகளின் நலனிற்காக பதிவு செய்யப்பட்ட அமைப்பு ஆகும். ஒவ்வொரு செல்ல பிராணியும் ஆரோக்கியமான வாழ்வை மகிழ்ச்சியான இல்லத்தில் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் 1897ஆம் ஆண்டு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. தங்களின் செல்ல பிராணிகளுக்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்க முடியாத நபர்களுக்கு இது உதவுவது, புறக்கணிக்கப்பட்ட விலங்குகளுக்கு ஒரு இல்லம் கண்டுபிடித்து கொடுப்பது மற்றும் விலங்குகளை வைத்திருப்போருக்கு பொறுப்புணர்வை கற்றுக் கொடுப்பது ஆகிய பணிகளை இந்த அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. அடுத்து நாம் பார்ப்பது விரிவான விடையளி. முதல் வினா, பாலிலா இனப்பெருக்க முறைகளை விளக்குக. பிளவிப்பெருக்கம். பிளவிப்பெருக்கம் முதுகெலும்பற்ற பல செல்களை உடைய உயிரிகளில் நடைபெறுகிறது. இம்முறையில் ஒரு உயிரினம் தானாகவே இரண்டு உயிரினங்களாக பிரிவடைகிறது. எடுத்துக்காட்டாக தட்டைப்புழு, கடற்பஞ்சு, கடல் வெள்ளரி போன்ற உயிரினங்கள் இரண்டு பகுதிகளாக பிரிவடைந்து ஒவ்வொன்றும் இரு புது உயிரிகளாக வளர்ச்சியுறுகின்றன. அடுத்து மொட்டு விடுதல். மொட்டு விடுதல் என்பது ஒரு வகை பாலிலா இனப்பெருக்கமாகும். உடல் உறுப்புக்கள் புற வளர்ச்சி பெறுவதன் மூலம் இவ்வகை இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இம்மொட்டுகள் பின்னர் தாய் உடலிலிருந்து பிரிந்து புதிய உயிரினம் உருவாகின்றது. மொட்டு விடுதல் பொதுவாக முதுகெலும்பற்ற விலங்குகளாகிய ஹைட்ரா மற்றும் பவளப்பாறைகளில் நடைபெறுகிறது. அடுத்து துண்டாதல். உயிரிகளின் உடல் சிறு சிறு துண்டுகளாக பிளவுபட்டு பின்னர் அவை புதிய உயிரியாக வளர்ச்சி அடைவது துண்டாதல் எனப்படும். இவ்வகையான இனப்பெருக்கம் கடற்பஞ்சு மற்றும் நட்சத்திர மீன்களில் காணப்படுகிறது. இது விபத்தின் மூலமோ அல்லது எதிரிகளின் தாக்குதல் மூலமோ அல்லது இயற்கையாகவோ நடைபெறலாம். அடுத்ததாக சிதறல்கள். ஒரு சில புரோட்டோசோவாக்கள், பாக்டீரியாக்கள், தாவரங்கள் மற்றும் பூஞ்சைகள் ஸ்போர்கள் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஸ்போர்கள் என்பவை ஒரு உயிரினத்தின் வாழ்க்கை சுழற்சியின் ஒரு பகுதியாக, அதாவது இயற்கையாக வளரக்கூடியவை. இவை உடலிலிருந்து பிரிந்து சிதறலடைந்து காற்று அல்லது நீர் மூலமாக பரவுகின்றன. பின்னர் ஏற்ற சூழலில் முழுமையான உயிரினமாக வளர்ச்சியடைகின்றன.
அடுத்து இரண்டாவது வினா, விலங்குகள் அழிந்து போவதற்கான காரணங்கள் யாவை? ஒரு தாவரம் அல்லது விலங்கு அழியும் நிலையில் இருப்பதற்கான காரணங்கள் பின்வருமாறு. அநேக விலங்குகளுக்கு உணவு மற்றும் தங்குமிடத்தை வழங்கக்கூடிய காடுகள் மனித தேவைகளுக்காக அழிக்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான விலங்குகள் அவற்றின் கொம்பு, தோல், பல் மற்றும் பிற விலைமதிப்பற்ற பொருள்களுக்காக வேட்டையாடப்படுகின்றன. நீர் மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடு ஆகியவை விலங்குகளை பாதிக்கின்றன. சில நேரங்களில் சில விலங்குகள் மனிதர்களால் அவற்றின் இயற்கை வாழிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அவை அங்கு வாழ முடியாமல் அழிந்து விடுகின்றன. பூச்சிகள், புழுக்கள் மற்றும் களை செடிகளை அழிப்பதற்காக உபயோகப்படும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் தாவரங்கள் மற்றும் விலங்குகளையும் பாதிக்கின்றன. இயற்கை பேரழிவுகளான வெள்ளம், புயல் மற்றும் தீ விபத்துக்களாலும் இவை அழிகின்றன. மூன்றாவது வினா, தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயம் குறித்து விவரிக்க. தேசிய பூங்கா என்பது வன உயிரிகளின் நலனை பேணுவதற்கான பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு ஆகும். இப்பகுதிகளில் பல்வேறு தேவைகளுக்காக காடுகளை பயன்படுத்துதல், கால்நடை வளர்ப்பு மற்றும் பயிரிடுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதி இல்லை. மேலும் இந்த நிலப்பகுதிகளை தனிநபர் எவரும் தனது உடைமையாக்கிக் கொள்ள முடியாது. இந்த தேசிய பூங்காக்களின் பரப்பளவு 100 முதல் 500 சதுர கிலோமீட்டர் வரை இருக்கும். ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. ஜிம் கார்பெட் தேசிய பூங்காவானது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள நைனிடால் என்னும் இடத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. புலிகளே இங்கு அதிகமாக காணப்படுகின்றன. காசிரங்கா தேசிய பூங்கா. வனவிலங்குகளான காண்டாமிருகம், புலி, யானை, காட்டெருமை மற்றும் கடமான் ஆகியவை இங்கு காணப்படுகின்றன. கிர் வன தேசிய பூங்கா. இது குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஆசிய சிங்கங்களை அவற்றின் இயற்கை வாழிடத்திலேயே காணலாம். சுந்தரபான் தேசிய பூங்கா. மேற்கு வங்காளத்தில் உள்ள சுந்தரபான் தேசிய பூங்காவானது புலிகளின் காப்பகமாகவும் கங்கை நதியின் டெல்டா பகுதிகளில் அமைந்துள்ள உயிர்கோள காப்பகமாகவும் உள்ளது. ஹன்கா தேசிய பூங்கா. மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள ஹன்கா தேசிய பூங்காவானது புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. பெரியார் தேசிய பூங்கா. பெரியார் தேசிய பூங்கா கேரளாவில் உள்ள தேக்கடியில் அமைந்துள்ளது. பல்வேறு வகையான உயிரினங்கள் இங்கு காணப்படுகின்றன. அவற்றுள் கம்பீரமான யானைகள், ராஜரீகமான புலிகள் மற்றும் மீன்கள், ஊர்வன மற்றும் பறவைகள் இங்கு காணப்படுகின்றன. கிண்டி தேசிய பூங்கா. இந்த பூங்காவானது சென்னையின் மைய பகுதியில் அமைந்துள்ளது. புள்ளிமான், புல்வாய்மான், நதிநீர் நாய், கழுதை புலி, குல்லாய் குரங்கு, புனுகுப்பூனை, குள்ளநரி, எறும்பு உண்ணி, முள்ளெலி மற்றும் சாதாரண கீரிப்பிள்ளை போன்ற விலங்குகளின் வசிப்பிடமாக இந்த பூங்கா உள்ளது.
சரணாலயம் என்பது விலங்குகளின் பாதுகாப்புக்காகவே ஒதுக்கப்பட்ட பகுதியாகும். மரம் வெட்டுதல், காடு சார்ந்த பொருட்களை சேகரித்தல் மற்றும் தனிநபர் உரிமை கோருதல் போன்றவற்றிற்கு இங்கு அனுமதி உண்டு. சுற்றுலா பயணிகளுக்கு இங்கு அனுமதி உண்டு. களக்காடு வனவிலங்குகள் சரணாலயம். இந்த சரணாலயம் புலிகளுக்கு பெயர் பெற்றது. முதுமலை வனவிலங்குகள் சரணாலயம். இந்த சரணாலயம் ஊட்டியில் அமைந்துள்ளது. வங்கப்புலி, யானை மற்றும் சிறுத்தை புலி போன்றவை இங்கு காணப்படுகின்றன. முண்டந்துறை வனவிலங்குகள் சரணாலயம். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. இங்கு காணப்படும் முக்கிய விலங்கு புலி ஆகும். ஆனைமலை வனவிலங்குகள் சரணாலயம். இது இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் என்றும் வழங்கப்படுகிறது. இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ளது. செந்நாய், காட்டுநாய் மற்றும் ராட்சச அணில் ஆகியவை இங்கு உள்ளன. வேடந்தாங்கல் வனவிலங்குகள் சரணாலயம். இது தமிழ்நாட்டின் மிக பழமையான சரணாலயமாகும். இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு கரண்டிவாயன், நத்தை கொத்தினாரை மற்றும் பெலிகான் போன்ற அநேக வலசை போகும் பறவைகள் காணப்படுகின்றன. சரணாலயங்களின் பயன்கள். விலங்கினங்கள் தாங்கள் வசிக்கும் இடத்திற்கு ஏற்றாற்போல் தங்களை தகவமைத்து கொள்ள இயலும். வேறுபட்ட இனங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ள முடியும். விலங்குகளின் இயற்கை வாழிடம் பாதுகாக்கப்படுகிறது. இவற்றை பராமரிக்கும் செலவு குறைவு. மேலும் இவற்றை எளிதில் கையாளவும் முடியும்.